ஒரு வீடு இல்லை, ஒரு தெரு இல்லை, ஒரு ஊரையே ஸ்கெட்ச் போட்டு சம்பவம் செஞ்ச தாமரை களம் போச்சே என புலம்பும் உதயசூரியன். தமிழகத்தில் இதுவரை அதிமுக திமுக என்ற இருபெரும் கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து வந்த நிலையில் இருபெரும் கட்சிகளின் மூத்த தலைவர்கள் மறைந்ததை அடுத்து இனி திமுக தான் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அறிவாலயம் மெத்தனமாக இருந்த நிலையில் அதிரடியாக என்ட்ரி கொடுத்த பாஜக தற்போது தமிழகத்தில் பெரும்பான்மையான பகுதிகளில் தனது செல்வாக்கை உயர்த்தியுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக தமிழக பாஜக மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்றதும் பிறகு அவரின் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மேலும் அவர் தற்பொழுது மேற்கொண்டிருக்கும் என் மண் என் மக்கள் என்ற பாத யாத்திரை தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இதுவரை பாஜக என்ற ஒரு கட்சி குறித்து தெரியாமல் இருந்த தமிழகம் பாஜகவை தற்போது பிரதான கட்சியாக பார்த்து வருகிறது. ஏனென்றால் ஒரு படித்த இளைஞர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதற்காக ஊழல்கள் குறித்து கேள்வி எழுப்பி வருகிறார் என்பதும், செய்தியாளர்கள் மத்தியில் Annamalai பேசுவதற்கு முன்பாக தகுந்த ஆதாரங்களோடு பேசுகிறார் என்பதுமே Annamalai க்கும் பாஜகவிற்கும் ஆதரவு பெருக முக்கிய காரணிகளாக பரவலாக பேசப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக தனது ஆட்சி பொறுப்பை ஏற்றதில் இருந்து தொடர் பின்னடைவுகளையும் மக்களிடமிருந்து அதிருப்திகளையும் பெற்று வருகிறது. மேலும் திமுகவின் அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் ஊழல் புகார்கள் சிக்கி வழக்குகளில் விசாரிக்கப்பட்டு வருவதும் திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஒவ்வொரு பகுதிகளிலும் தனது செல்வாக்கை இழந்து வரும் திமுகவிற்கு பாஜக சரியான போட்டியாக தன்னை வலுப்படுத்தி கொண்டு வருகிறது. முன்னதாக Annamalai தனது நடைபயணத்தை ஆரம்பித்த பொழுது ஒரு வாரம் நடைபெறும், அதற்கு பிறகு இவர் மட்டும் சென்று கொண்டிருப்பார் என்று விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் அனைவரும் வாயடைத்து போயிருக்கும் அளவிற்கு Annamalai யின் நடைபயணம் மக்களிடம் அதிக வரவேற்புகளையும், Annamalai யை பார்ப்பதற்காக மக்கள் குவிந்து நின்று நெடுநேரம் காத்திருந்து Annamalai யை மலர் தூவி வரவேற்கின்றனர். அது மட்டுமின்றி Annamalai மக்களிடம் பேசும் தோரணையும் மக்களால் கவரப்படுகிறது. அவர் பேசுவதின் மூலமே மக்கள் அனைவருக்கும் நம்பிக்கை பிறக்கிறது என்ற கருத்துக்கள் பலரால் முன்வைக்கப்படுகிறது. இதனால் 2024ஆம் ஆண்டு தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்பதை மையமாக வைத்து Annamalai தொடங்கிய நடைபயணம் தற்பொழுது வெற்றியை நோக்கிதான் சென்று கொண்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி சமீபத்தில் நடைபெற்ற ஆய்வுகளின்படி பாஜக 8% வாக்குகளில் இருந்து 18% வாக்குகள் பெறும் அளவிற்கு பாஜகவின் வாக்கு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பாஜகவின் வாக்கு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது இப்பொழுது தெரிய வந்துள்ளது. இவற்றுக்கு மிக முக்கிய பங்காற்றியது Annamalai யின் யாத்திரையே என்று கூறப்படுகிற நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவர் செய்த செயல் மக்கள் மத்தியில் கவனத்தை பெற்றுள்ளது. அதாவது ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவர் தரணி ஆர் முருகேசன் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதி வேப்பங்குளம் கிராமத்து மக்கள் அனைவரையும் பாஜகவில் இணைய வைத்துள்ளார். இது குறித்த வீடியோ தற்பொழுது பாஜகவினரால் அதிகமாக பகிரப்படுகிறது. மேலும் அந்த பகுதியானது திமுகவினர் அதிகமாக வசித்த பகுதியாகவும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு கிராமம் முழுவதும் திமுகவினர் இருந்த நிலையில் தற்போது அவர்கள் பாஜகவில் இணைந்துள்ளனர் என்ற தகவல் அறிவாலயத்திற்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது.